வேக வேகமாக வெளியில் வந்தா அனன்யா. ஸ்கூல் காலேஜ் எல்லாத்துலேயும் எவ்வளவு தைரியமான பொண்ணுன்னு பேர் எடுத்தவனா. நான் ஏன் இவனை பார்த்து இப்படி பயப்படுறேன்? அவன்கிட்ட பேசவே எனக்கு பயமாக இருக்குது. யோசிச்சுக்கிட்டே வேகமாக ஜூஸ் கிளாஸை கீழே எடுத்துக்கிட்டு வந்தா. என்னடி மாப்பிள்ளை ஜூஸை குடிச்சிட்டாரா? ம். என்னது குடிச்சிட்டாரு? அதுக்கேண்டி இப்படி வல்லுன்னு விழற? சரி, சமையல் முடிஞ்சுதா? எனக்கு ரொம்ப பசிக்குது. இது ஆச்சு அனன்யா, இன்னொரு 15 நிமிஷம். அதுக்குள்ளே திவ்யாவும் விஜயும் வெளியில் வர ரமணனும் சந்தானமும் வந்தாங்க. எல்லாரும் இங்கே தான் இருக்கோம். தேவா மட்டும் எதுக்கு மேலே இருக்கான்? நீ போய் தேவாவை கூட்டிக்கிட்டு வா. அம்மா இருங்கம்மா, பாவம் அவ இப்போ தான் மேலே இருந்து வந்தா. நான் போய் அண்ணாவை கூட்டிக்கிட்டு வரேன். திவ்யா மேலே போக, சமையல் முடியலை, இன்னும் 15 நிமிஷம் ஆகும். அதுக்குள்ளே அவனை கூட்டிகிட்டு வந்து இங்கே சத்தம் போட போகிறான். இப்போல்லாம் அவன் எதுக்கு கோவப்படுறான்னு என்னால் புரிஞ்சிக்கவே முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் பார்த்துக்கிறேன், இருங்க. திவ்யா வேகமாக மேலே போக தேவா குறுக்கு நடுக்கமாக நடந்துக்கிட்டு இருந்தான். அண்ணா வா திவ்யா, என்ன விஷயம்? அம்மா உங்களை சாப்பிட கூட்டிகிட்டு வர சொன்னாங்க. ஏன் அந்த மகாராணியால் வந்து கூப்பிட முடியாதா? நீ வந்திருக்க? இல்லைண்ணா, அவள் வரேன்னு தான் சொன்னா. நான் தான் இப்போ தானே மேலே வந்தா. பாவம், எத்தனை தடவை ஏறி ஏறி இறங்குவா. அதனால தான் நான் கூட்டிகிட்டு வரேன்னு வந்தேன். சரி நீ போ, நான் வரேன். சீக்கிரம் வாண்ணா. 4-8 நடந்த திவ்யா கதவை போய் சாத்த. என்ன திவ்யா, ஏன் கதவை சாத்துற? ஏன்னா இப்படி பண்ணீங்க? நான் என்ன பண்ணேன்? ஒன்றும் தெரியாத மாதிரி நடிக்காதீங்க. மற்றவங்களுக்கு வேணும்னா உங்கள் நடிப்பு தெரியாமல் இருக்கலாம், ஆனால் நான் நம்ப மாட்டேன். ஏய் என்ன உளர்ற? நான் என்ன நடித்தேன்? ரேஷ்மாவை எதுக்காக கடத்துனீங்க? என்ன அண்ணா, எனக்கு உங்கள் மேலே எப்போதுமே நல்ல மரியாதை உண்டு. எந்த விஷயத்துலையுமே நீங்கள் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட். என்னோடய காதல் விஷயத்தை சொன்னப்போ கூட நீங்கள் அதில் குறுக்கு வழியில் எதையும் யோசிக்கலை. பையனை பற்றி விசாரிச்சுட்டு ஒரு வாரத்தில் முடிவு சொல்கிறேன்னு சொன்னீங்க. நல்லவனாக இருந்தால் கட்டி கொடுக்குறேன்னு சொன்னீங்க. அதே மாதிரி எனக்கு கல்யாணமும் பண்ணி வச்சிட்டீங்க. ஆனால் ரேஷ்மா விஷயத்தில் ஏன் இப்படி நடந்துக்கிட்டீங்க? ரேஷ்மா கிட்ட ஒரு சில கெட்ட குணங்கள் உண்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அதுக்காக அந்த பொண்ணை கல்யாணம் மேடை வரைக்கும் வர வச்சு கல்யாணம் பண்ணாமல் ஏமாத்தினது எவ்வளோ பெரிய தப்பு, பாவமும் கூட. ஏன்னா இப்படி பண்ணீங்க? நீ என்ன சொல்கிறனே எனக்கு ஒன்றும் புரியலை.
அண்ணா, அந்த கல்யாண மண்டபத்தில் சிசிடிவி ஃபுட்டேஜை நானும் பார்த்தேன். கருப்பு கண்ணாடி, தொப்பி, மாஸ்க்கு இதையெல்லாம் போட்டு இருந்தவனை மற்றவங்களுக்கு வேணும்னா தெரியாமல் இருக்கலாம், ஆனால் எனக்கு நிரஞ்சன் அண்ணாவை நல்லாவே தெரியும். பரவாயில்லையே, என் தங்கச்சி புத்திசாலின்னு நிரூபிச்சிட்ட. அண்ணா, பேச்சை மாற்றாதீங்க. நீங்கள் பண்ணது ரொம்ப பெரிய தப்பு, ரொம்ப பெரிய பாவம். உங்களை என் அண்ணன்னு சொல்லவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. உங்களுக்கு அனன்யாவை பிடிச்சிருந்தா அதை எல்லார்கிட்டையும் முன்னாடியே சொல்லி நீங்கள் அனன்யாவை கல்யாணம் பண்ணியிருக்கணும். நீங்கள் ஒரு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடல, ரெண்டு பொண்ணோட வாழ்க்கையில் விளையாடி இருக்கீங்க. இது கூட பரவாயில்ல, அந்த ரேஷ்மா வீட்லேயே எவ்வளோ நல்லவன் மாதிரி நடிச்சிருக்கீங்க. எல்லாத்தையும் நினச்சா எனக்கு அசிங்கமாகவும் அவமானமாகவும் இருக்குது. ஏன்னா இப்படி பண்ணீங்க சொல்லுங்கண்ணா. இந்த விஷயம் நாளைக்கு என் மாமியார் வீட்டில் தெரிஞ்சால் என்னோட நிலமை என்னென்னு கொஞ்சமாவது யோசிச்சிங்களா? சொல்லுங்கண்ணா, ஏன் இப்படி பண்ணீங்க? இந்த விஷயம் நாளைக்கு ரேஷ்மாவோட அப்பாவுக்கு தெரிஞ்சால் உங்களை கொல்ல கூட தயங்க மாட்டார். எல்லாத்தையும் விடுங்க, இந்த விஷயம் நாளைக்கு அனன்யாவுக்கு தெரிஞ்சால் உங்கள் முகத்தில் காரி துப்ப மாட்டா? போதும் திவ்யா, ரொம்ப பேசிட்ட. உண்மையை சொன்னால் கோபம் வருதா? என்ன உண்மை? என்ன நடந்துச்சுன்னு உனக்கு தெரியுமா? தெரியுமான்னு கேட்குறேன். என்ன நடந்துச்சுன்னு தெரியாமல் நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிக்கிட்டு இருக்க. அப்படி என்னதான் நடந்துச்சு? ஒரு நிமிஷம் இரு. தேவா தன்னோட பீரோவிலேருந்து அந்த லெட்டரை எடுத்துக்கிட்டு வந்தான். இதை படி. திவ்யா அதை பிரித்து படிக்க, என்னோட சாவுக்கு யாரும் காரணம் இல்லை. கடன் தொல்லை அதிகமாயிட்டதால் நான் தற்கொலை பண்ணிக்க போகிறேன். என்னோட சாவுக்கு யாரும் காரணம் இல்லை. யாரையும் துன்புறுத்தாதீங்க. இப்படிக்கு சந்தானம். என்னன்னா அப்பா இப்படி எழுதி வச்சிருக்காரு? ஏற்கனவே டேடி பிஸ்னஸில் நஷ்டமானதால் நம்மக்கிட்ட இருந்த எல்லா ப்ராப்பர்ட்டியும் விற்று தான் கடனை அடைச்சாரு. அந்த நேரத்தில் இந்த ரேஷ்மாவோட அப்பா அவருக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி ஒரு சீன் க்ரியேட் பண்ணி இவரை நல்லா சிக்கலில் மாட்ட வச்சிட்டாரு. நீ உன்னோட லவ்வை சொன்னியே, அன்னைக்கு ராத்திரி நான் தூங்காமல் ரூமில் நடந்துக்கிட்டு இருந்தேன். அப்போது டாடி மொட்டை மாடிக்கு போத நான் பார்த்தேன். நானும் அவர் பின்னாடியே போனேன். அங்கே தான் டேடி இந்த லெட்டரை எழுதி வச்சுட்டு மேலே இருந்து குதித்து தற்கொலை பண்ணிக்க முயற்சி பண்ணார். ஐயோ! டேடியை நான் காப்பாற்றி அவர்கிட்ட என்ன விஷயம்னு விசாரித்ததுக்கு அவர் சொன்னதெல்லாம் கேட்டதும் எனக்கு டென்ஷனில் என்ன பண்ணுறதுன்னே தெரியல. அந்த ரேஷ்மாவோட அப்பன் நான் ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்கணும், அப்படி இல்லைன்னா எல்லா டாக்குமெண்ட்டையும் வச்சு அப்பாவை ஜெயிலுக்கு அனுப்பிடுவேன்னு மிரட்டி இருக்கான். அப்பாவுக்கு நான் ரேஷ்மாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுல சுத்தமாக இஷ்டம் இல்லை. அப்பனை போல தானே பொண்ணு இருப்பா, அதனால் அவள் இந்த குடும்பத்துக்கு வேண்டவே வேண்டான்னு அப்பா நினச்சாரு. ஆனால் அந்த ஆளை எதிர்த்து அப்பாவால் எதுவுமே பண்ண முடியல. என்னால் உன் வாழ்க்கை வீணாகிறத பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது, அதுக்கு பதிலாக நான் செத்து போகிறதே மேல்னு சொல்லிக்கிட்டே அழுதாரு. அப்போதான் நான் ஒரு முடிவு பண்ணேன். சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வீழ்த்தணும். அதுக்கப்புறம்தான் நானும் டேடியும் பிளான் பண்ணோம். டேடியோட கம்பல்ஷனால் தான் நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிற மாதிரி நடிக்க ஆரம்பித்தோம். ஆனால் எனக்கு உள்ளுக்குள்ளே ஒரே ஒரு பயம்தான் இருந்துச்சு. ஒரு வேளை அந்த ஜெய் தப்பானவனாக இருந்து ரேஷ்மா நல்லவளாக இருந்தா என்னால் அவள் ஹர்ட் ஆகிடக்கூடாதுன்னு நான் பயந்தேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் நினைக்கிறத விட அந்த ரேஷ்மா மோசமானவ. என்னண்ணா சொல்கிறீங்க? நிஜமாக தான் சொல்கிறேன். காலேஜ் படிக்கும்போது ஒருத்தனை லவ் பண்ணியிருக்கா. அவன் ஏழைங்கிற ஒரே காரணத்துக்காக அப்பனும் பொண்ணும் சேர்ந்து அவனை மிரட்டி அடித்து உதச்சி இந்த ஊரை விட்டே ஓட வச்சிருக்காங்க. என்னண்ணா சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? எல்லாத்தையும் நிரஞ்சன் மூலமாக தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பையன் யாருன்னா? அவன் யாரெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நான் சொன்னதெல்லாம் உண்மை. நிரஞ்சன் ரேஷ்மாவை பற்றி எல்லாத்தையும் விசாரித்து என்கிட்ட புட்டு புட்டு வச்சிட்டான். தயவு செய்து அந்த பொண்ணு வேணவே வேணாம்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம்தான் நான் பக்காவாக கேம் ஆட ஆரம்பித்தது. அனன்யாவை பற்றி நீ சொன்னது உண்மை. அவள் வள வளன்னு பேசுவாளே தவிர ரொம்ப நல்லவ. அனன்யாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் அவளை உயிருக்கு உயிராக லவ் பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் அந்த மக்குக்கு அது எதுவுமே புரியலை. அனன்யா நல்லவன்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் ரேஷ்மா விஷப்பாம்பு. நான் அவளை நம்பிட்ட மாதிரி நினச்சிக்கிட்டு என்கிட்ட நல்லவ மாதிரி நடிக்க ஆரம்பித்தா. நானும் அவளை நல்லவன் நினச்சி ஏமாந்த மாதிரி அவகிட்ட நடிக்க ஆரம்பித்தேன். ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்காவாக நடிக்க ஆரம்பித்தோம். ஆனால் பாவம் ரேஷ்மா ஏமாந்துட்டா.
அந்த கல்யாண புடவை கூட அனன்யாவுக்காக நான் எடுத்தது தான். அதை அம்மா கிட்ட கொடுத்து அனன்யா கிட்ட கொடுக்க சொன்னதே நான் தான். அண்ணா, நீங்கள் சொல்கிறது சத்தியமான உண்மை. ஆனால் அன்னைக்கு வீட்டில் வந்து அம்மா உங்ககிட்ட அவ்வளோ சண்டை போட்டாங்களே, அதையும் நான் தான் போட சொன்னேன். ஏன்னா அப்போ ரேஷ்மா என்கிட்ட ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தா. அண்ணா, நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு மயக்கமே வர மாதிரி இருக்குது. இதை பாரு திவ்யா, சூழ்ச்சியை சூழ்ச்சியால் தான் வீழ்த்தணும், துரோகத்தை துரோகத்தால் தான் வீழ்த்தணும். நான் நிரஞ்சன் கிட்ட ஐடியா கேட்டேன். அவன் தான் என் மேலே யாருக்கும் சந்தேகம் வர மாதிரி ரேஷ்மாவை கடத்தி நானே கண்டுபிடிக்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணான். உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? என்னன்னா, அந்த கல்யாண மண்டபத்தில் ரேஷ்மாவை தேடி அந்த பையன் வந்திருக்கான். அவனை கொல்ல சொல்லி ரேஷ்மா அந்த ஜெய் கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கா. அண்ணா, மோசமான ஒருத்தி மட்டும் இந்த வீட்டுக்கு வந்திருந்தா என்ன ஆயிருக்கும்? நீங்கள் சொல்கிறதெல்லாம் கேட்டால் எனக்கு பயமாக இருக்குது. அந்த நேரம் ரேஷ்மா கிட்ட அனன்யாவும் மாட்டிக்க கூடாது. அவளுக்கு கொஞ்சமாவது நான் அவகிட்ட நடிக்கிறேன்னு சந்தேகம் வந்தால் அவள் அனன்யாவை என்ன வேணால் பண்ணியிருப்பா. அதனால தான் நான் ரேஷ்மா கிட்ட நெருக்கமாகவும் அனன்யா கிட்ட வெறுப்பையும் காமிச்சேன். எங்களோட பிளான் இதுதான். ரேஷ்மாவை முகூர்த்த நேரத்தில் கடத்தி கொண்டு போகணும். அந்த நேரத்தில் பிரச்சனையை உருவாக்கி அனன்யாவை கல்யாண பொண்ணாக மாற்றணும். நான் சொன்னதால தான் அம்மாவே அனன்யாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க சொல்லி அவங்க அம்மா கிட்ட ப்ரெஷர் கொடுத்தாங்க. ஜெய்யை கொஞ்ச நேரம் யோசிக்க விடாமல் முடக்கணும்னா அதுக்கு ஒரே வழி ரேஷ்மா மட்டும்தான்னு புரிஞ்சுக்கிட்டேன். இதில் நமக்கு சாதகமான ஒரு விஷயம், ரேஷ்மா ராத்திரியே அந்த பத்திரம் எல்லாத்தையும் வாங்கி கொடுத்துட்டா. அதுவும் ஏன்னு எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சுது. ஏன்னா நாங்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தோம்ல, அந்த நேரம் அந்த பையன் அங்கே வந்திருக்கான். அவன் வந்து எங்கே விஷயம் தெரிஞ்சிட்ட போகுதோன்னு பயந்து தான் அவள் அந்த பத்திரம் எல்லாத்தையும் பிடுங்கி அப்பா கையில் கொடுத்தா. எல்லாத்தையும் நிரஞ்சன் கண்டுபிடிச்சிட்டான். நாலா வழியிலிருந்தும் ரேஷ்மாவுக்கும் ஜெய்க்கும் நாங்கள் ப்ரெஷர் கொடுத்ததால் அவங்களுக்கு எங்கள் மேலே சந்தேகம் வரல. ஜெய் அந்த பையனை துரத்திக்கிட்டு போக ரேஷ்மா பயந்து போயிருந்தா. அந்த நேரம் ரேஷ்மாவுக்கு என்னோடய மொபைல்லேருந்து மெசேஜ் அனுப்பிச்சு அவளை வெளியில் வர வச்சோம். அவள் வந்த உடனே பின்னாடியே போய் நிரஞ்சன் அவளுக்கு மயக்க மருந்து ஸ்ப்ரே பண்ணி அந்த ஹாஸ்பிட்டல்லையே காரில் கட்டி போட்டுட்டான்.
எல்லாமே நாங்கள் நினச்ச மாதிரியே நடந்து முடிஞ்சுது. என்னுடைய எண்ணமெல்லாம் ஒன்றே ஒன்று தான், யாரோட உயிருக்கும் எந்த ஆபத்தும் வந்துடக்கூடாது. எல்லாம் சரிதான். அப்போது ரேஷ்மாவோட அப்பா அந்த பையனை துரத்திட்டு போனாருன்னு சொன்னீங்களே, அவனை பற்றி எனக்கு எதுவும் தெரியல. இனிமே தான் நிரஞ்சன்கிட்ட கேட்கணும். தேவா நிரஞ்சனுக்கு கால் பண்ண. சொல்லு தேவா. ரொம்ப தேங்க்ஸ்டா. Thanks எனக்கு சொல்லாத. நீ உண்மையாக thanks சொல்ல வேண்டியது அந்த ரேஷ்மாவுக்கும் அவளோட லவ்வருக்கும் தான். என்னடா சொல்கிற? ரேஷ்மாவோட லவ்வர் மட்டும் சரியான நேரத்தில் அங்கே வரலன்னா ரேஷ்மா பயந்து போய் அந்த ஸ்டாம்ப் பேப்பரை எல்லாம் வாங்கி கொடுத்துருக்க மாட்டா. அப்படி அவள் தரலன்னா கல்யாணத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தான் அவளோட அப்பன் அதையெல்லாம் கொடுத்துருப்பான். ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரச்சனை பண்ணி தான் நம்ம கல்யாணத்தை நிறுத்தி இருக்கணும். இப்போது ரேஷ்மாவுக்கும் அவளோட அப்பனுக்கும் ஹீரோவாக தெரிகிற நீ அவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர வில்லனாக மாறி இருப்ப. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் ரேஷ்மாவும் அவளோட லவ்வரும் தான். அவங்க பண்ண வேலையால் தான் நம்ம ஈஸியாக பிளானை மாற்றி ரேஷ்மாவை கிட்னாப் பண்ணி உன்னோட கல்யாணத்தை சுலபமாக நடத்த முடிஞ்சுது. சரி, ரேஷ்மாவோட லவ்வரை அந்த ஜெய் துரத்திக்கிட்டு போனானே, அந்த பையனுக்கு என்ன ஆச்சு? அவனுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவனும் அவனோட ஃப்ரெண்டும் எஸ்கேப். அவங்க ரெண்டு பேரும் பண்ண ப்ரெஷரில் தான் ஜெய் மற்றது எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டான். இல்லைன்னா யமகாதகன் நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணியிருப்பான். சரி, இது எல்லாத்தையும் விட்டுட்டு நீ போய் நல்லபடியாக மேரேஜ் லைஃப்பை பாரு. மேற்கொண்டு ஏதாவது பிரச்சனை வந்தால் பார்த்துக்கலாம். ரொம்ப தேங்க்ஸ்டா, ஹாப்பி மேரிட் லைஃப் சொல்லிட்டு நிரஞ்சன் ஃபோனை வைக்க, அனன்யா, இந்த திவ்யா போய் எவ்வளோ நேரம் ஆகுது, நீ போய் அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் கூட்டிகிட்டு வாம்மா, எல்லாரும் பசியோடு இருக்காங்க. அனன்யா திட்டிக்கிட்டே மாடிக்கு போக சரியாக அந்த நேரம் திவ்யா கதவை திறந்தா. ஆண்டி உங்கள் ரெண்டு பேரையும் சாப்பிட கூப்பிட்றாங்க. இதோ வந்துட்டேன் அனன்யா. திவ்யா முன்னாடி போக அனன்யா பின்னாடி வந்தா. அவள் பின்னாடி வந்த தேவா அனன்யா இடுப்பு பிடிச்சிக்கில்ல. ஐயோ, என்னாச்சு அனன்யா, ஏம்மா கத்துன? அது அது தேவா அப்பாவையே மூஞ்ச வச்சிருக்க, ஏன் அனன்யா கத்துன? அது ஒன்றும் இல்லை, பூச்சி, அதுவும் விஷப்பூச்சி. பூச்சியா? எங்கே? அது போயிடுச்சு அண்ணி, வாங்க கீழே போகலாம். என்னையாடி விஷப்பூச்சின்னு சொல்கிற? ராத்திரி வரட்டும், உனக்கு வச்சுக்கிறேன். தேவாவும் பின்னாடியே போக.